ஹலோ மக்களே, நல்லா இருக்கிறீங்களா? நான் நல்லா இருக்கிறேன். அதே போல் நீங்களும் நல்லா இருப்பீங்கிற நம்புகிறேன். இன்றைக்கி இடும்பு பூசையை பற்றி தான் பார்ப்போம் பார்க்க போகிறோம். காவடி அலங்காரம் பண்ணின அலங்காரத்தை எல்லாம் கழிச்சிட்டு அதுக்கு எண்ணெய் காப்பு வச்சுட்டு பட்டை போட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு பூ வச்சு சாமி கும்பிடணும் தான் இடும்பு பூசை. அதுக்கு நெய்வேத்தியமாக பொரி, பொட்டுக்கடலை, நிலக்கடலை, முறுக்கு, காதோர கருமணி, சுருட்டு இதெல்லாம் வச்சு பொங்கலும் புதுசாக வச்சு சாமி கும்பிட்றது தான் இடும்பு பூசை. இதில் வந்து நாம் வீட்லேயே பஞ்சாமிர்தம் பிணைவோம். பஞ்சாமிர்தம் பிணைஞ்சு நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் உரம்பரைக்கு எல்லாத்துக்கும் பஞ்சாமிர்தம் கொடுக்குறது தான் இடும்பு பூசை. இன்றைக்கி பூசையை முடிச்சுட்டு இந்த காவடியை கொண்டு போய் நாம் பிள்ளா கோயிலில் வச்சுட்டு வருவோம். மீ அப்புறமே நம்ம அடுத்த வருஷம் தான் எடுப்போம். என்னடா எண்ணெய் காப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது. எதுக்கு அதுனா, இந்த வருஷம் நம்ம காவடியை கொண்டு போய் பிள்ளா கோயில் வச்சிட்டோம்னா அடுத்த வருஷம் தைப்பூசத்தப்போ தான் அந்த காவடியை நம்ம எடுத்துகிட்டு வருவோம். அது வரையும் அந்த மரமெல்லாம் நல்லா இருக்கிறதுக்கோசரம் தான் எண்ணெய் காப்பு வச்சு கொண்டு போய் வச்சுட்டு வர்றது. இதுதான் ம இடும்பு பூசையினோட சிறப்பு. இந்த வருஷம் நல்ல விதமாக தைப்பூசம் காவடி எடுத்தது ந நம்ம புது வீட்டில் நல்லபடியாக முடிஞ்சுது. நீ
இப்போ இடும்பன் பூசை கும்பிட்டாச்சு. அடுத்தது கா கோயிலில் கொடுத்த கலசத்து சர்க்கரையை, இன்னொரு கலச சர்க்கரை இருக்குது அல்லவா, இதை போட்டு நம்ம பஞ்சாமிர்தம் பண்ணிய போகிறோம். பேரிச்சம்பழம், நெய் இவை அனைத்தும் போட்டு வினைய வேண்டும். இப்போ ஏலக்காய் ஏலக்காயெல்லாம் நுணுக்கிட்டு வாங்க. இப்போ பஞ்சாமிர்தத்துக்கு உண்டானது ஆரம்பிக்க போகிறோம். பழம் இது மாதிரி நல்ல பழங்களாக இருக்கிறத இந்த எந்த தோலும் இல்லாமல் நீக்கி எடுக்கணும். பழத்தையெல்லாம் இது மாதிரி நொறுங்கு பிணைஞ்சாச்சு. அடுத்தது சர்க்கரை போடப்படுகிறது. கத்தி வச்சு நோண்டுக்கணும். இப்போ சர்க்கரை, கற்கண்டு, ஏலக்காய் இதெல்லாம் போட்டாச்சு. முந்திரி திராட்சை போடப்படுது. ஏலக்காய் போடுங்க. இதில் நெய் ஆட் பண்ணுறோம். மூணு ஸ்பூன் ஊற்றுங்க.
இங்கே இருக்குது பாரு. இங்கே இப்போ பஞ்சாமிர்தம் ரெடி. வாங்க சாப்பிட்லாம். இந்தாங்க Thiru Brinda.
Hello friends, welcome to our channel. நல்லபடியாக இருபத்தோரு நாள் பூசையும் முடிஞ்சிருச்சு. அப்புறம் காளிப்பட்டிக்கு வந்து நம்ம கா தேருக்கு இப்போ காவடியை நம்ம கோயிலேருந்து எடுத்துகிட்டு வந்து பூசை பண்ணி மாயர் பூஜை, இடும்பு பூஜை எல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம இந்த காவடியை கொண்டு போய் நம்ம ஊரில் இருக்கிற பிள்ளா கோயிலில் வச்சுட்டு வந்துடுவோம். மீண்டும் மறுக்கா அடுத்த வருஷம் தான் எடுப்போம். நல்லபடியாக நல்லா முருகர் வந்து நமக்கு ஆசீர்வாதம் பண்ணோம்.
பாய்மா.
என் வீடியோ பார்க்குறவங்களுக்கும் ஆசீர்வாதம் பண்ணோம், எங்களுக்கும் ஆசீர்வாதம் பண்ணோம். மீண்டும் அடுத்த வருஷம் பார்க்கலாம். நீங்களும் இதே மாதிரி காவடி கட்டணும்னா இதை பற்றி தெரியணும்னா இந்த வீடியோவை பார்த்து பயன்பெறுங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.